நாட்டில் பிறப்பு வீதத்தில் வீழ்ச்சி, எச்சரிக்கும் நிபுணர்கள். இலங்கையில் பலரையும் வியக்க வைத்த போஞ்சி விலை. இலங்கையில் உற்பத்தியான அபூர்வ மரவள்ளி கிழங்கு. தேர்தல் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரச வங்கிகளில் கோடிக்கணக்கில் கடன் பெற்றுள்ள அமைச்சர்கள், நெருக்கடியில் மக்கள். புதிய வரி அறிமுகம், நிதி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. உலகில் அமெரிக்க டொலரின் ஆதிக்கத்தில் பாரிய பின்னடைவு வெளியாக காரணம். உலகில் மழையே பெய்யாத கிராமம் எங்குள்ளது? இலங்கையில் குழந்தை பிறப்பு வீதம் குறிப்பிடத்தக்க அளவு சரிவினை சந்தித்துள்ளதுடன் கடந்த 5 ஆண்டு கால பகுதியில் குழந்தை பிறப்புகள் சுமார் 1 லட்சத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது என மகப்பேற்று மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மரணங்களும் குறிப்பிடத்தக்களவு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலைமையினால் நாட்டில் முதியோர் எண்ணிக்கை அதிகரித்து இளம் தலைமுறையினர் குறைந்து ஊழிப்படையில் பிரச்சினை ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டில் நாட்டில் 3,25,000 குழந்தை பிறப்புகள் பதிவாகியுள்ளன. எனினும் 2023ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 2,47,000ஆக வீழ்ச்சியடைந்துள்ளது. மேலும் 2017ஆம் ஆண்டில் நாட்டின் மரணங்களின் எண்ணிக்கை 1,40,000ஆக காணப்பட்டதாகவும் 2023ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 1,81,000ஆக அதிகரித்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக மருத்துவர்கள் மேற்கொண்ட ஆய்வுகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலைமை நீடித்தால் நாட்டில் ஊழிய வளம் குறைவடையும் என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மரக்கறிகளின் விலையில் திடீர் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி 1 கிலோகிராம் போஞ்சி 1000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் பச்சை மிளகா 500 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோகிராம் கேரட் மற்றும் லீக்ஸின் விலை 600 ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் 1000 ரூபாய் வரையில் சடதியாக அதிகரித்துள்ள போஞ்சியின் விலை மக்களுக்கு வியப்பளிப்பதுடன் மரக்கறிகளின் விலை உயர்வு மக்களுக்கு சுமையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிலிமத்தலாவ மல்கமன பகுதியில் 44 கிலோ எடையுள்ள அபூர்வ மரவள்ளி கிழங்கு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. 63 வயதான ஓய்வு பெற்ற சுபஸ்ரீ விஜயசுந்தர என்பவரின் வீட்டுத் தோட்டத்தில் இந்த மரவள்ளி கிழங்கு உற்பத்தியாகியுள்ளது. அவர் தனது அன்றாட வாழ்க்கைக்காக தோட்டத் தொழில் செய்து வருகிறார். மேலும் பயிர்கள் அவர்களின் தேவைக்காக நுகரப்படும் மற்றும் மீதமுள்ளவற்றை விற்று பொருளாதார நன்மைகள் பெறப்படுகின்றன. தனது தோட்டத்தில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு மரவள்ளி பயிரிட்ட நிலையில் நேற்று முன்தினம் மரவள்ளி கிழங்கு துளிர்விடும் அளவுக்கு வளர்ந்துள்ளது. அங்கு ஒரு பெரிய மரவள்ளி கிழங்கு இருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். அதை எடை போட்ட போது 44 கிலோகிராம் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த அபூர்வ கிழங்கை பார்வையிடுவதற்காக பிரதேச மக்கள் அதிகளவில் வருகை தருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த வாரம் உள்ளூராட்சி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளை சந்தித்து தேர்தலுக்கான மேலதிக ஏற்பாடுகள் குறித்து ஆலோசிக்க திட்டமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இதேவேளை வாக்குச்சாவடி விவரங்கள் கிடைத்தவுடன் வாக்குப்பட்டிகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அவை சரி செய்யப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கடந்த தேர்தல்களில் பயன்படுத்தப்பட்ட பல சேதமடைந்த வாக்குப்பெட்டிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவற்றை பழுது பார்ப்பதற்காக அரசாங்க கேந்திர நிலையத்துக்கு அனுப்பி வைப்பதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தலுக்கு ஆயத்தமாக அதிகாரிகள் கணக்கெடுப்பு விரைவில் நடத்தப்படும் எனவும் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 16 வரையான காலகட்டத்தில் தேர்தல் நடைபெறும் என்று ஆணையம் முன்னதாக அறிவித்தது. அரச வங்கிகளில் கோடிக்கணக்கில் அமைச்சர்கள் கடன் பெற்றுள்ளதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஹோமாகம பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பலம் வாய்ந்த அமைச்சர்கள் உட்பட முன்னாள் அமைச்சர்கள் பலர் அரச வங்கிகளில் 65,000 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை கடன் வைத்துள்ளதாகவும் இதனால் நாட்டின் சாதாரண குடிமக்கள் வங்கிக் கடன் பெற முடியாத நிலையே ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கம் வரிகளை விதித்து சாதாரண மக்களை ஒடுக்கி வருவதாகவும் எதிர்காலத்தில் மேலும் 2 வகையான வரிகளை நடைமுறைப்படுத்துவதற்கான திட்டங்களை தயாரித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டில் வருமான இலக்கினை அடைவதற்கு உதவக்கூடிய பிரதான வருமான வழிமுறையாக சொத்துக்கள் மீதான வரி அறவீடு செய்வதற்கு நிதி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. உருவாக்கப்பட்ட வாடகை வரி தொடர்பில் நிதியமைச்சர் ஊடக அறிக்கையொன்றை வெளிப்படுத்தி தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த வரி ஊடாக வருமானம் ஈட்டுவதற்கே திட்டமிட்ட போதிலும் இந்த வரி சாதாரண வருமானம் ஈட்டுவோரின் மீது சுமத்தப்படாது என தெரிவித்துள்ளது. கூடுதல் வருமானம் ஈட்டும் நபர்களை இலக்கு வைத்து இந்த வரி அறவீடு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கூடுதல் பெறுமதியுடைய சொத்துக்கள் அல்லது சமூகத்தில் செல்வந்தவர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் மீது வரி அறவீடு செய்வதனை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தகுதியானவர்களுக்கு வரிச்சலுகை வழங்கும் வகையில் திட்டமிட்டுள்ளதாக நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.2 வீதமாகவும் 2026ஆம் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.4 வீதமாகவும் வரி அறவீடு செய்ய உத்தேசித்துள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. வீடுகள் மீது இவ்வாறு வரி அளவீடு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகெங்கிலும் உள்ள மத்திய வங்கிகள் வெளிநாட்டு நாணய கையிருப்புகளுக்காக அமெரிக்க டாலர்களை மட்டும் பயன்படுத்தாமல் ஏனைய மாற்று நாணயங்களையும் பயன்படுத்துவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நடவடிக்கையானது சர்வதேச அளவில் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தில் ஏற்பட்ட சரிவு என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றிலே குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச அளவில் மிகவும் அங்கீகரிக்கப்பட்ட 4 நாணயங்களில் அமெரிக்க டாலர், யூரோ, ஜப்பானிய யென் மற்றும் பிரிட்டிஷ் ஸ்டெர்லிங் பவுண்ட் ஆகியன உள்ளன. கடந்த 2 தசாப்தங்களாக யூரோ, யென் மற்றும் ஸ்டெர்லிங் பவுண்ட் ஆகியவற்றுடன் ஒப்பிடுகையில் வெளிநாட்டு அமெரிக்க டாலரின் பயன்பாடு குறைந்துள்ளது. அத்துடன் புதிய மாற்று நாணயங்களாக ஆஸ்திரேலிய டாலர், கனேடிய டாலர், சீனா யுவான், தென்கொரிய வான் மற்றும் சிங்கப்பூர் டாலர் மற்றும் ஸ்வீடன், நோர்வே போன்ற நோர்டிக் நாடுகளின் நாணயங்கள் உலகின் மத்திய வங்கிகள் தங்கள் வெளிநாட்டு இருப்புகளை வலுப்படுத்த அதிகளவில் பயன்படுத்துவதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. வெளிநாட்டு கையிருப்பில் பாரம்பரியமற்ற நாணயங்கள் சேர்க்கப்பட்டாலும் உலக பொருளாதாரத்தில் அமெரிக்க டாலர் தான் மிகவும் சக்தி வாய்ந்த நாணயமாக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. மழை, வெயில் இரண்டுமே இயற்கை அள்ளித்தந்த கொடைகள். எனவே இவை இரண்டுமே மிக முக்கியமானவையாக கருதப்படுகிறது. மழை பெய்யாவிட்டாலும் பிரச்சனைதான், வெயில் இல்லாவிட்டாலும் பிரச்சனைதான். இவை இரண்டுமே வாழ்வில் இன்றியமையாததாகும். இந்த வகையில் உலகில் மழையே பெய்யாத இடம் எங்கு உள்ளது என பார்க்கலாம். ஏமன் நாட்டின் தலைநகர் சனாவில் தான் அல் ஹூதிப் என்ற கிராமம்தான் உலகில் மழையே பெய்யாத கிராமமாக உள்ளது. இந்த கிராமம் தரைமட்டத்திலிருந்து சுமார் 3200 மீட்டர் உயரத்தில் ஒரு சிவப்பு மணக்கல் மலையில் உச்சியில் உள்ளது. இங்கு மழையே பெய்யாததால் மிகவும் வறட்சி நிறைந்த கிராமமாக உள்ளது. இந்த கிராமத்தில் மழை பெய்யாததால் வானிலை மிகவும் வறண்டு காணப்படுவதோடு இரவில் கிராமத்தில் உறைபனி குளிரும் இறங்குகிறது. மீண்டும் காலை சூரியன் உதிக்கும் போது வானிலை வெப்பமடைகிறது. ஏமனின் இந்த பகுதியில் நீராதாரங்கள் போதுமானதாக இல்லாதது மற்றும் மேகங்கள் குவியாத உயரத்தில் கிராமம் அமைந்துள்ளதால் தான் இங்கு மழை பெய்வதில்லை என கூறப்படுகிறது. அல்ஹூதைப் கிராமத்தின் இடம் சமவெளியிலிருந்து சுமார் 3200 மீட்டர் உயரத்தில் உள்ளதால் சாதாரண மழை மேகங்கள் சமவெளியிலிருந்து 2000 மீட்டருக்குள் குவியும். எனவே அல்ஹூதையின் மீது மேகங்கள் குவிவதில்லை. இதனால் மழை பெய்ய வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது.